கோவை ஆர் எஸ் புரம் பகுதியில் உள்ள தி ஐ பவுண்டேஷன் இந்தியாவில் ஒளிவிலகல் அறுவை சிகிச்சையில் ஒரு முன்னோடியாக திகழ்ந்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக அடுத்த தலைமுறை லேசர் கண் பார்வை திருத்தம் எனும் தலைப்பில் ஸ்மைல் புரோ எனும் அதிநவீன கருவியை மருத்துவமனையில் அறிமுகப்படுத்தி உள்ளது. இதன் மூலமாக குறைந்த நாட்களில் நோயாளிகள் குணமடைந்து வீடு திரும்ப முடியும் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இக்கருவி குறித்து தி ஐ பவுண்டேசன் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் டி ராமமூர்த்தி, மருத்துவ இயக்குனர் டாக்டர் சித்ரா ராமமூர்த்தி, நிர்வாக இயக்குனர் டாக்டர் ஸ்ரேயாஸ் ராமமூர்த்தி ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது. உலகளாவிய ஒளியியல் தொழில்நுட்பத்தில் சிறந்தது விளங்கும் வகையில் ஸ்மைல் ப்ரோ எனும் இயந்திரம் தற்போது இங்கு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் பார்வை குறைபாடுகளை சரிசெய்ய குறைந்தபட்ச ஊடுருவும் ஒளிவிலகல் அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும் என்றனர். பாரம்பரிய லேசிக் நடைமுறைகளுடன் ஒப்பிடும்போது அதன் இயற்கையான வலிமையை பாதுகாத்து கார்னியாவை மறுவடிவமைக்க ஸ்மைல் புரோ கருவி மிகச்சிறிய அளவில், அதாவது இரண்டு முதல் மூன்று மில்லிமீட்டர் துவாரத்தை பயன்படுத்துகிறது. இதனால் அறுவை சிகிச்சைக்கு ஒரு கண்ணுக்கு எட்டு வினாடிகள் மட்டுமே இக்கருவி எடுத்து கொள்கின்றது. இது நோயாளிகளுக்கு அறுவை சிகிச்சை என்ற மன அழுத்தத்தை முற்றிலும் குறைத்து விடுகின்றது என்றனர். நோயாளிகள் பொதுவாக அறுவை சிகிச்சைக்கு பிறகு உடனடியாக பார்வையை உணரலாம் எனவும், இருபத்து நான்கு மணிநேரத்திற்குள் வழக்கமான அவர்களது அன்றாட பணிகளுக்கு திரும்ப உதவுகின்றது என்றனர். தி ஐ பவுண்டேசன் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் மேம்பட்ட பார்வையை வழங்குவதில் தொடர்ந்து புதிய மைல்கற்களை அமைத்து ஒளிவிலகல் அறுவை சிகிச்சையில் ஒரு முன்னோடியாக திகழ்ந்து வருகின்றது என பெருமைப்பட மருத்துவர்கள் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.